வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா?
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூரானம் நியூ எம்டெக் பார்த்திபன் வழங்கும் 10,000 மதிப்புள்ள ஒரு பட்டு சேலை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிட்டா ஸ்டீல் சென்னை கிளை சிட்டா ஸ்டீல்ஸ் சென்னை தனி சார்பாகவும் மற்றும் செல்வ மரக்கடை சென்னை சார்பாகவும் A to Z mobile shop RK Surya Sivaji சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக நானாமலை கிராமம் தனபால் வாயலகு சார்பாக 501 வழங்க தந்து கொண்டிருக்கிறார்கள். சீரடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்துவிட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம்
ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவரது வெள்ளை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை எப்படி பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பாப் துணையுடன் SCG அஞ்சாமடை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறந்த வேலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அழைத்துக் கொண்டிருக்கின்ற வேலை
புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவரது வெள்ளை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலை அடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அன்பு தம்பி பாப் துணையோடு SVG அஞ்சாவது வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
இந்த வடமஞ்ச விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற
வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மகிழ் தேவர் அவர்களையும், வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்ட ஆலோசகர் சிவகங்கை நகர் பிரகாஷ் அவர்களையும், ஈசனூர் மகேந்திரன் அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள்.
கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா, 9 வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஆக்கவயல் துறைராஜ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் வேஷ்டி துண்டு சிறப்பு பரிசாக அளிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
வீரர்கள் சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. வீரர்கள் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டினார்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மணியகுடி வாழ்வழிக்கு கருப்பசாமி துணையுடன் சூரான வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் சங்கிலி கருப்பர் துணையுடன் உருளை துப்பாக்கி குரூப் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க மருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நானாமடை கிராமம் தனபால் வாயலங்கு சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மகிழ் தேவர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்ட ஆலோசகர் பிரகாஷ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஈசனூர் மகேந்திரன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு முரட்டாம் நெஞ்சுக்குள் மனமடக்கு
ஆக்கவயல் மண்ணிலே காலையும் சிறு சிலிர்க்கின்றன.
சேர்க்கின்ற காலையா,
துளி துடிக்கின்ற வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, அருமை வீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
அட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆர்கே அப்பு கண்ணன் ஆக்கவயல் சில்சிட்டி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்ல போவதியா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள், வெல்ல போவதியா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவதியா?
வெல்வது யார்? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவதியா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை ஊக்கம் அருந்த
உங்களது கரவோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா
வெற்றி பரிசு நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு சேர்த்திடவா?
நாடுகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், துடிப்புமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நாயகனா,
துடிப்பான காலையா, ஒரு காலையா, கட்டுடல் ஏனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரி மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு சூரானம் வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் சங்கிலி கருப்பர் துணையுடன் குருவை துப்பாக்கி குரூப் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார்.
உற்சாகப்படுத்துங்கள், வீரர்கள் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா,
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை வீரர்கள் ஊக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா
வெற்றி பரிசை நாட்டினார்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்,
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள் வீரர்களை.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
காலை களமிறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவு பெற்றதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 10 நிமிடம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காலையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்துள்ளதா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, முன்பால் மிரட்டுகின்ற காலையா,
அளவில் நோட்டமா, அது மண்ணுக்கு இழுக்கப்படுகின்ற வீரர்களா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்துள்ளதா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காலையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
அறிவு மிக்க வீரர்களா,
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தவோர் வந்து வீரம் வீரர் என்பதற்கு இணங்க
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர்கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்ல போவது யார்?
சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
ராகிய சுப்பிரமணிய தேவர் அவரது வெள்ளை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலை அடக்கிய நிறுவன ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கி கயிறு முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை நகர் பாத்துணையுடன் எஸ்விஜி அஞ்சாமணி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா, நம்மால் விரட்டுகின்ற காளையா,
அளவில் வேட்டமா, அதை மண்ணுக்கு இருக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிழ் சத்தமோ இல்லை முத்தமோ என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசுகளையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த
ராமநாதபுரம் மாவட்டம் சேதுசீமை PSR WhatsApp Gokul அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
எங்க உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
எல்லோரும் கையிலையும் செல்லு செல்லு, எங்க நிறைந்திருக்க செல்லு செல்லு, படிக்கிற பிள்ளைக்கு தேவையா செல்லு, இதுவா நாகரிகம் சொல்லு, பூரா கையிலையும் செல்லு. உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
நாளைக்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, சுப்பிரமணிய தேவருக்கு பெருமை சேர்த்திடவா, துணையோடு அஞ்சா படைக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
நாளைக்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான.
உற்சாகப்படுத்துங்க.
தம்பி பார்த்து சேஃப்டியா இருங்க, பார்த்து சேஃப்டியா இருங்க.